Hello viewers, welcome to Tamil Electrical Info. இந்த வீடியோவில் நாம் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, ATS wiring வந்து எப்படி பண்ணுறது, அதாவது ஏடிஎம் சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல ATS அப்படிங்கிறது வந்து என்னென்னா, Automatic transfer switch அப்படிங்கிறதோட ஷார்ட் ஃபார்ம் தான் வந்து ATS அப்படிங்கிறது. ஸோ அந்த ATS வந்து எங்கே எதுக்காக வந்து நம்ம பயன்படுத்துகிறோம், அது என்ன வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படிங்கிறப்போ, அதாவது இப்போது நம்ம ஒரு பவர் சோர்ஸ் யூஸ் பண்ணுறது, நம்ம electricity supply பவர் சோர்ஸ் வந்து நமக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னா இபி சப்ளை தான் நமக்கு வந்து கிடைக்குது. இபி சப்ளை தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். சப்போஸ் இபியோட சப்ளை நமக்கு வர்றது வந்து கட் ஆகிட்டுது அப்படின்னா, அப்போ நமக்கு பேக்கப்புக்கு வந்து பார்த்தோம்னா, இப்போ டொமஸ்டிக் வீட்டிலலாம் வந்து நம்ம சோலார் எனர்ஜியை வந்து பயன்படுத்துவோம் பேக்கப்புக்கு. ஸோ அது பேட்டரியில் சேவ் பண்ணி அந்த எனர்ஜியை வந்து நம்ம பவர் சோர்ஸாக வந்து பயன்படுத்துவோம். அதே போல் யூபிஎஸ்ஸை வந்து பயன்படுத்துவோம், ஸ்டோரேஜ் பண்ணி பயன்படுத்துவோம். அதே போல் இண்டஸ்ட்ரியலெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள ஸோ இபியோட சப்ளை வந்து கட் ஆகிட்டுது அப்படின்னா, அப்போ பேக்கப்புக்கு வந்து ஜெனரேட்டரோட சப்ளை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த ஜெனரேட்டரோட சப்ளைவையும் இபி சப்ளைவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக, அதாவது இபி வந்து சப்ளை கட் ஆகிட்டுது அப்படின்னா ஜெனரேட்டருக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அந்த சிஸ்டத்தை தான் நம்ம வந்து இந்த ATS அப்படிங்கிறது சொல்கிறோம். ஸோ இந்த ATS கண்ட்ரோல் வந்து நம்ம வீடுகள்லையும் வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ரெண்டு Contactors வந்து தேவைப்படும். ஒன்று வந்து நம்ம இபி சப்ளைவுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜென்செட்டுக்கு. இப்போ ஜென்செட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம சோலார் பவர் சப்ளையோ கூட இதில் வந்து கனெக்ட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிறத வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா ரெண்டு டைமர் வந்து தேவைப்படும். இப்போ டைமரோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு சோர்ஸ்லேருந்து இன்னொரு சோர்ஸுக்கு வந்து சப்ளை வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்குள்ள அதுக்கு வந்து கொஞ்சம் டைமிங் வந்து தேவை, அதாவது டிலே டைமிங் வந்து ஆகணும். ஸோ உடனே நமக்கு வந்து இபி சப்ளை கட் ஆகிட்டு தான் உடனே டைமர் இல்லாமல் உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜென்செட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படிங்கிறது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்சேஃப் கண்டிஷன். அதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து மால் ஃபங்க்ஷனிங் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த சப்ளை வந்து உடனே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது. ஸோ அது டிலே ஆகிறதுக்காக தான் இந்த டைமர் வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த டைமரில் நம்ம எவ்வளோ டைமிங் செட் பண்ணுறோமோ ஸோ அந்த டைமிங்க்கு அடுத்தது பவர் சோர்ஸ் வந்து இப்போ இபி டு ஜெனரேட்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், இல்லைனா ஜெனரேட்டர் டு இபி சப்ளையை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வந்து கொடுக்கும். ஒரு relay வந்து ஒன்று பயன்படுத்தணும். இந்த relay தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கண்ட்ரோலாக வந்து இந்த ட்ரான்ஸ்ஃபர் சிஸ்டத்துக்கு வந்து பயன்படுது. இந்த relay வை பயன்படுத்தி தான் நம்ம இபி டு ஜென்செட்டுக்கான கண்ட்ரோல் சர்க்கியூட் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இங்கே பயன்படுத்திருக்க இந்த பிரேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மேனுவலாக நான் வந்து இப்போது இபி சப்ளை கட் பண்ணுறது, அதே போல் ஜென்செட்டை ஆன் பண்ணுறது, இந்த மாதிரி மேனுவலாக பண்ணி செஞ்சு காமிக்கிறதுக்காக இந்த ரெண்டு பிரேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். ஓகே, முதல்ல வந்து இப்போ இதோட பவர் சர்க்கியூட் வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பவர் கனெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இது வந்து இபியிலேருந்து வரக்கூடிய சப்ளைவாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ த்ரீ ஃபேஸ் லைன் வந்து வருது. இப்போ ஆர்ஒய்பி அப்படிங்கிறது வந்துச்சு. அதோட அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா லோடுக்கு வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இண்டிகேட்டர் மூணு வந்து உங்களுக்கு டெஸ்டிங்காக நான் எடுத்திருக்கேன், உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறதுக்காக. ஸோ அதாவது ஆர் சப்ளைவுக்கு ஒரு இண்டிகேட்டரும், ஒய் சப்ளைவுக்கு வந்து ஒரு இண்டிகேட்டரும், பி ஃபேஸுக்கு வந்து ஒரு இண்டிகேட்டரும் தனித்தனியாக எரியறதுக்காக ஸோ டெஸ்டிங்காக இதை வந்து எடுத்திருக்கேன்.
ஸோ அடுத்தது வந்து இது ஜென்செட்டோடது. இது இப்போ ஜென்ரேட்டர்லேருந்து வரக்கூடிய பவர் சர்க்கியூட் வந்து இது. இப்போ ஜென்ரேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதே நமக்கு ஆர்ஒய்பிங்கிற த்ரீ ஃபேஸ் வந்து வருது. ஸோ அதோட அவுட்புட் வந்து நமக்கு லோடு வந்து கனெக்ட் பண்ணுறோம். பவர் சர்க்கியூட் வந்து இதோட வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் வந்து நான் வந்து த்ரீ ஃபேஸ் கனெக்ஷனை வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இதே சேம் ஃபார்மெட்டில் வந்து நம்ம வந்து சிங்கிள் ஃபேஸ்லேயும் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம த்ரீ ஃபேஸ் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறத ஸோ இங்கே வந்து ஃபேஸ் நியூட்ரல் சிங்கிள் ஃபேஸ் வந்து அவுட்புட்டில் கனெக்ட் ஆகிற மாதிரியும் நம்ம அந்த ATS வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ இதோட கண்ட்ரோல் கனெக்ஷன் வந்து நம்ம பண்ணிடலாம். ஸோ இந்த மூணு எக்யூப்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இபி சப்ளைவுக்கு உண்டானது, அதாவது கிரீட் சப்ளைவுக்கு. ஸோ இந்த மூணு வந்து ஜென்செட்டுக்கு இது. ஸோ இது வந்து காமனான என்ன என்ஓஎன்சிக்காக பயன்படுத்தக்கூடிய relay. கண்ட்ரோல் சர்க்கியூட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு டீட்டெயிலாக அது புரியும். முதல்ல வந்து நியூட்ரல் வந்து நம்ம எல்லாத்துக்கும் காமனாக வந்து கொடுத்துடணும். இப்போது இபி சப்ளைவுக்கு வந்து நம்ம க ஸோ இபி சப்ளையோட கண்ட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இபி சப்ளைல வரக்கூடிய நியூட்ரல். பொதுவாக நியூட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் ஜெனரேட்டராக இருந்தாலும் இபியில் சப்ளைவாக இருந்தாலும் நியூட்ரல் வந்து எல்லாமே காமனாக தான் இருக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ இந்த நியூட்ரலை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கான்டாக்டர், இந்த டைமர், இந்த relay, இது மூணுத்துக்குமே வந்து இந்த ஒரு நியூட்ரலை வந்து காமனாக வந்து கொடுக்கணும். கான்டாக்டருக்கு நமக்கு ஏ ஒன் ஏ டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி வோல்ட் சப்ளை கொடுக்கணும். அதுக்கு சப்ளை கொடுத்தா தான் கான்டாக்டர் ஒர்க் ஆகும். அதுக்கு நியூட்ரல் வந்து தேவை. அப்போ ஏ டூ பாயிண்டில் நமக்கு நியூட்ரல் கனெக்ட் பண்ண போகிறோம். அதே போல் டைமருக்கு நம்ம வந்து ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்கணும். அதுக்கு நியூட்ரல் வந்து டேரெக்டாக நம்ம இங்கே கனெக்ட் பண்ணிடலாம். அதுவே ரிலேவுக்கும் வந்து ஃபேஸ் நியூட்ரல் கிடைச்சா தான் relay வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதனால் அதுக்கும் வந்து நம்ம வந்து ஒரு நியூட்ரல் வந்து கனெக்ட் பண்ணலாம். இப்போ நியூட்ரல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து காமனாக எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ரல் கொண்டு போய் கனெக்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு கான்டாக்டருக்கான காயிலுக்கான ஒரு நியூட்ரல், டைமருக்கான காயிலுக்கான ஒரு நியூட்ரல், ரிலேவுக்கான ஒரு நியூட்ரல், இது மூணையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரேக்கரோட அவுட்புட்லேருந்து எடுத்து கனெக்ட் பண்ணியாச்சு. ரிலேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அதோட காயில் சப்ளைக்கு ஏ ஒன் ஏ டூ இது ரெண்டும் ரெண்டுக்கு தான் நம்ம வந்து இங்கே வந்து ஃபேஸுங்க நியூட்ரல் கொடுத்தாலும் relay வந்து ஒர்க் ஆகும். relay அப்படிங்கிறது என்ன நிறைய பேர் டவுட்டாக இருக்கும். ஸோ ஒன்றும் இல்லைங்க, இது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் மேக்னெட்டிக் சுவிட்சை தான் நம்ம வந்து ரிலேன்னு சொல்கிறோம். இந்த relay மூலயமா நம்ம மல்டி கான்டாக்ட்ஸை வந்து கனெக்ட் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு டெர்மினல் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு டெர்மினலில் அவுட்புட்டில் வந்து எப்படின்னா இது நார்மலாக இருக்கும்போது ஒரு அவுட்புட்டும், அதாவது ஒர்க்கிங் ஆகும்போது ஒரு அவுட்புட்டும், இப்படி வந்து ரெண்டு அவுட்புட் இதில் வந்து எடுக்க முடியும். ஸோ இந்த ரிலேவில் இந்த ரிலேவை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். ஸோ அதே போல் ஜென்ரேட்டர் சைட்லேயும் நம்ம நியூட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்டருக்கும் டைமருக்கும் வந்து பண்ணிடலாம். இப்போ டைமரில் வந்து பார்த்தோம்னா நம்ம எந்த பாயிண்டில் வந்து நியூட்ரல் வந்து கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம டைமரோட சர்க்யூட் டயக்ராம் வந்து அதிலே கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இங்கே one two three four seven eight வரைக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதே பேஸ்லேயும் வந்து பார்த்தோம்னா சேம் அதே நம்பர்ஸ் தான் இங்கே வந்து இங்கே ஒவ்வொரு கான்டாக்ட்லேயும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை வச்சு தான் நம்ம இந்த சர்க்யூட் டயக்ராம் வச்சு தான் நம்ம அதில் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணணும். இப்போ இதில் வந்து பார்க்கக்குள்ள நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் டூ இது ரெண்டுக்கு தான் பவர் சோர்ஸ் வந்து கொடுக்கறது இந்த கன் டைமர் வந்து ஒர்க் ஆகிறதுக்காக. ஸோ அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இங்கே செவன் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நியூட்ரலில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளஸ் மைனஸ் நம்ம வந்து நியூட்ரலையும் ஃபேஸையும் மாற்றி எப்படி வேணால் கொடுக்கலாம். நம்ம ரெண்டாம் நம்பர்லேயும் வந்து நியூட்ரல் கொடுக்கலாம், இல்லை ஏழுலையும் நியூட்ரல் கொடுக்கலாம். இதில் நியூட்ரல் கொடுத்தோம்னா அப்போ ரெண்டில் வந்து ஃபேஸ் கொடுக்கணும். ஸோ அதனால் நான் செவனில் வந்து நான் நியூட்ரல் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்ததாக வந்து இதில் ரெண்டாம் நம்பரில் வந்து நம்ம ஃபேஸு கொடுத்தோம்னா இந்த டைமர் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகும். அடுத்தது நம்ம இப்போ ஃபேஸ் கண்ட்ரோல் வந்து பண்ணணும். இப்போ எல்லாத்துக்குமே வந்து நியூட்ரல் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. ஃபேஸை பொறுத்த வரைக்கும் இபி சப்ளை சைடில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய ஃபேஸ் வந்து பார்த்தோம்னா முதல்ல இந்த பிரேக்கர்லேருந்து நம்ம அவுட்புட் எடுத்துக்கலாம். சைடில் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த ஃபேஸை வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நமக்கு போகிறது ரிலேவுக்கு தான் வந்து போகணும். ஸோ அப்போ தான் வந்து இந்த இதில் சப்ளை வந்துச்சு அப்படின்னா relay ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் ஆகணும். அப்போ தான் நமக்கு இபி சைடில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைமரியாக ஜ இபி சைடில் வந்து நமக்கு கனெக்ட் பண்ண முடியும். ஒரு ஃபேஸ் வந்து பார்த்தோம்னா காமன் பாயிண்டில் வந்து இங்கே ரிலேவில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதே ஃபேஸை தான் நமக்கு relay relay ஒர்க் ஆகிறதுக்கு அதுக்கு ஏ ஒன்று பாயிண்டில் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அதுக்கு இந்த பாயிண்ட்டை வந்து லூப்பிங் பண்ணிக்கலாம். இப்போ ரிலேவுக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு இபி சப்ளைவை நம்ம ஆன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ ரிலேவுக்கு வந்து ஃபஸ்ட்டு சப்ளை போயிடும். அப்போ ரிலேவோட கண்ட்ரோல் கான்டாக்ட் கொடுத்தது அப்படின்னா கான்டாக்ட் வந்து ஒர்க் ஆகும். அது மாதிரி அவுட்புட் லோடுக்கு வந்து நமக்கு சப்ளை போகும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. இப்போ இதில் நமக்கு ரிலேவுக்கான காயிலுக்கு சப்ளை கொடுத்துட்டோம். இப்போ நம்ம கீழே கனெக்ட் பண்ணிருக்கோம் காமன் பாயிண்ட் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட அவுட்புட் நம்ம எங்கே கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நார்மலி ஓப்பனில் வந்து கனெக்ட் பண்ணணும். அதாவது நார்மல் கண்டிஷனில் இந்த பாயிண்ட்டுக்கும் இங்கே அவுட்புட்லேயும் வந்து கான்டாக்ட் வந்து இருக்கக்கூடாது. அப்போ ஓப்பனில் கனெக்ட் பண்ணாதான் இது ஒர்க் ஆகும்போது ஓப்பன் வந்து க்ளோஸ் ஆகும். அது நார்மல் க்ளோஸ் ஆக இருக்கிறது வந்து ஒர்க் ஆகும்போது ஓப்பன் ஆகும். ரிலேவோட அவுட்புட்டை நம்ம எங்கே போய் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா டைமரில் வந்து தான் கனெக்ட் பண்ணணும். ஸோ relay வந்து ஃபஸ்ட்டு டைமருக்கு தான் சப்ளை கொடுக்கும். டைமரோட ரெண்டாவது பாயிண்டில் நான் ஏற்கனவே டைமருக்கு வந்து சப்ளை கொடுக்குறத காயிலுக்கு சப்ளை கொடுக்க சொல்லியிருந்தேன், ரெண்டாவது பாயிண்டில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு. இப்போது டைமரையும் நம்ம வந்து பார்த்தோம்னா அதிலிருந்து கண்ட்ரோல் அவுட்புட்டுக்கு வந்து சீரியஸாக எடுக்கணும். காயிலுக்கு சப்ளை கொடுத்துட்டோம். இப்போ அதோட காமன் பாயிண்ட்டுக்கு வந்து லூப்பிங் பண்ணணும். அதாவது இது வந்து என்ன அப்படின்னா ஏற்கனவே டைமரோட டயக்ராம் வந்து நான் காமிச்சிருந்தேன். இப்போ ரெண்டாவது நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலேயோட அவுட்புட்டை வந்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போது இந்த கான்டாக்டை பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டாவது நம்பர் தான் வந்து எட்டாம் நம்பர் காயிண்ட் பாயிண்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா காமன் பாயிண்ட்டு. டைமர் வந்து ஒர்க் ஆகும்போது அது என்ஓலையும் என்சிலையும் வந்து சேஞ்சஸ் ஆகிறது இந்த எட்டாம் நம்பர் பாயிண்டில் காமனில் கொடுத்து தான் அவுட்புட் எடுக்க முடியும். அப்போ அதனால தான் நான் வந்து ரெண்டையும் எட்டையும் வந்து லூப் பண்ணியிருக்கேன். அதாவது வரக்கூடிய ரிலேலேருந்து வரக்கூடிய கண்ட்ரோல் ஃபேஸ் வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டுக்கு வந்து டைமர் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ ரெண்டாம் நம்பரில் நம்ம வந்து எட்டு லூப் பண்ணக்குள்ள அதே கண்ட்ரோல் ஃபேஸ் வந்து இப்போ நார்மல் ஓப்பனில் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் திரும்ப வந்து டைமர் சேஞ்ச் ஆகும்போது அது வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ அப்போ நம்ம வந்து எதில் கனெக்ட் பண்ணணும்னா ஆறாவது பாயிண்டில் வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேஸை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டாம் நம்பர், இது எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. டைமரோட அவுட்புட்டை நம்ம ஆறாவது பாயிண்ட்லேருந்து சிக்ஸ் நம்பர் பாயிண்ட்லேருந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்.
இப்போ நேராக கொண்டு வந்து நம்ம இபியோட கான்டாக்டரில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடலாமான்னா அப்படி தான் வந்து பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு கான்டாக்டரும் அது வந்து நம்ம ஏசிபியாக இருந்தாலும் ஏர் சர்க்கியூட் பிரேக்கராக இருந்தாலும் நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு கான்டாக்டராக பயன்படுத்தியிருக்கேன். சரி, ரெண்டுமே வந்து இன்டர்லாக்கிங்கில் இருக்கணும். நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன் ATS பற்றின பேனல் வீடியோவிலேயே ரெண்டு இன்டர்லாக்கிங் இருக்கும் அப்படிங்கிறது. இன்டர்லாக்கிங் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போது இந்த இபி சப்ளையோட அந்த இபி சப்ளையை வந்து நமக்கு தேவை அப்படிங்கிற அந்த இது கண்ட்ரோல் மாறணும் அப்படிங்கிறதோட அதோட சிக்னல் கண்ட்ரோல் சிக்னல் தான் வந்து இது. இந்த சிக்னல் எங்கே ஃபஸ்ட்டு போகணும் அப்படின்னா இந்த கான்டாக்டரோட நார்மலி க்ளோஸ் பாயிண்ட்டுக்கு வந்து போகணும். அதாவது இந்த கான்டாக்டர் ஒர்க் ஆகாமல் இப்போ இனிஷியலாக நார்மல் கண்டிஷனில் இருக்கிறப்போ இந்த நார்மல் க்ளோஸ் பாயிண்ட் இது ரெண்டுமே இந்த ரெண்டு பாயிண்ட்டும் வந்து க்ளோஸாக இருக்கும் நார்மல் கண்டிஷனில். அப்போ வந்து சீரியஸாக வந்து க்ளோஸாக இருக்கும் உள்ள இந்த கண்டக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுனால இதுலேருந்து அவுட்புட் எடுத்து தான் நம்ம இந்த கான்டாக்டர் வந்து கொடுக்கணும். ஏ ஒன்றுக்கு சப்ளை கான்டாக்ட் சப்ளை கொடுக்கணும். காயிலோட ஏ ஒன் சர்க்கியூட்டில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போது இப்போது சப்ளை வந்து இதுலேருந்து வரக்கூடிய சப்ளை இங்கே வந்தது அப்படின்னா relay வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆன் ஆகிடும். relay ஆன் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம relay காமனில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால இப்போது relay ஒர்க் ஆகும்போது நம்ம என்ஓவில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த என்ஓ வந்து என்சியாக மாறிடும். என்சியாக மாறக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னா இந்த சப்ளை வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக இந்த டைமருக்கு வந்து போகும். இந்த டைமர் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகிடும். டைமரோட அந்த சப்ளை வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா இங்கே காமனுக்கு லூப் பண்ணியிருக்கோம். இப்போ இதோட அவுட்புட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கான்டாக்டர் வந்து போகிறது. ஸோ இது எப்போ போகும் அப்படின்னா டைமர் வந்து கண்ட்ரோல் சப்ளை வந்து கொடுத்தது அப்படின்னா ஸோ அதோட அவுட்புட் வந்து நமக்கு போகிறது இந்த ஜெனரேட்டரோட கான்டாக்டரோட என்சியில் வந்து போயிடும். இது நார்மலாக வந்து க்ளோஸில் தான் இருக்கும். இப்போ வந்து ஒர்க் ஆகலை இல்லையா, அதனால் நார்மல் க்ளோஸில் இருக்கக்குள்ள ஸோ இதோட அவுட்புட் வந்து நமக்கு இங்கே ஏ ஒன்றுக்கு போகிறதுனால இந்த சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிடும். அப்போது இந்த சப்ளை வந்து நமக்கு இபி சப்ளை கிடச்சிட்டு இருக்கும். ஸோ இந்த டைமர் நம்ம எவ்வளோ செட் பண்ணுறோமோ அதை பொறுத்து எவ்வளோ டைம் செகண்டு கழித்து நமக்கு வந்து இபி சப்ளை ஜெனரேட்டர் இபிக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இந்த டைமரை பொறுத்து. ஸோ அடுத்ததாக நம்ம இங்கே பயன்படுத்தக்கூடிய ஜெனரேட்டர் டைமரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம எவ்வளோ செ செகண்ட்ஸ் வந்து செட் பண்ணுறோமோ ஸோ அது இபி சப்ளை கட் ஆகிட்டுதுன்னா ஸோ அந்த டைமிங்கை பொறுத்து நமக்கு ஜெனரேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து கனெக்ட் ஆகும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இந்த ஜெனரேட்டரோட கண்ட்ரோல் சர்க்கியூட் வந்து பண்ணலாம். சேம் இப்போ எது பண்ணோமோ அதே போல் தான் இந்த இந்த கண்ட்ரோல் சர்க்கியூட்டுமே. ஜெனரேட்டரோட கண்ட்ரோல் சர்க்கியூட் வந்து பண்ணியாச்சு. இப்போ ஜென்ரேட்டர் சைடில் இந்த ஒயிட் கலர் ஒயர் தான் பார்த்து பார்த்தோம்னா ஜென்செட்டுக்கான அந்த கண்ட்ரோல் ஃபேஸு. ஸோ உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இங்கே இபிக்கு வந்து நான் வந்து ரெட் யூஸ் பண்ணியிருக்கேன், இதுக்கு வந்து ஒயிட் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட கண்ட்ரோல் ஃபஸ்ட்டு எங்கேருந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்கரு இப்போ ஜென்ரேட்டர் சப்ளை ஆன் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக இந்த மேனுவலாக நான் அந்த பிரேக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். ஸோ அதோட அவுட்புட் வந்து முதல்ல நமக்கு இந்த ரிலேவுக்கு போகுது. இப்போ ரிலேவில் வந்து ஏற்கனவே இங்கே வந்து நம்ம ஒரு டெர்மினல் வந்து பயன்படுத்திட்டோம் ரிலேவில், அதாவது இபி சப்ளைவுக்கான இண்டிகேஷனுக்கு ஒரு டெர்மினல் வந்து பயன்படுத்திட்டோம். ஏற்கனவே நான் வந்து ரிலேவில் வந்து நாலு டெர்மினல் பயன்படுத்த சொல்லியிருக்கேன். இதில் மீதி மூணு இருக்குது. சரி, இன்னொரு டெர்மினலை இதில் நம்ம கனெக்ட் பண்ணி இதோட அவுட்புட் வந்து என்சியில் வந்து எடுக்கணும். அதாவது நார்மல் கண்டிஷனில் இது வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸில் வந்து இருக்கணும். அதுவே இபி சப்ளை வந்துச்சு அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆக ஆகும்போது இது வந்து ஓப்பன் ஆகிடணும். ஸோ இப்படி தான் நமக்கு வந்து அந்த ஒர்க்கிங் வந்து இருக்கணும். ஸோ அதனால தான் வந்து இதில் காமனில் கனெக்ட் பண்ணி இந்த சப்ளைவை அவுட்புட் வந்து பார்த்தோன்னா ரிலேவோட நார்மல் க்ளோஸ் கான்டாக்ட்லேருந்து எடுத்திருக்கேன். இதோட அவுட்புட்டு அடுத்தது ஜெனரேட்டரோட டைமருக்கான காயிலுக்கு வந்து வரும். ஸோ அந்த காயில தான் நம்ம வந்து இங்கே வந்து லூப்பிங் எப்படி காமனுக்கு பண்ணோமோ அதே மாதிரி இங்கே ஒரு லூப்பிங் பண்ணியாச்சு. இப்போ டைமரை நம்ம வந்து இங்கே கனெக்ட் பண்ணிடலாம். டைமரோட அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்கிங்கில் வந்து போயிருக்கணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு கான்டாக்ட்டும் இன்டர்லாக்கிங்கில் இருக்கணும். ஸோ அதனால் இந்த ஜெனரேட்டரோட டைமரோட அவுட்புட் வந்து இபி கான்டாக்டரோட என்சி பாயிண்ட்டுக்கு போய் அதோட அவுட்புட் வந்து பார்த்தோம்னா ஜெனரேட்டரோட கான்டாக்டரோட ஏ ஒன்று சப்ளைக்கு வந்து வந்துடுச்சு. ஸோ டோட்டலாக இப்போ ஃபுல்லாக வந்து இந்த ஒயரிங் கண்ட்ரோல் ஒயரிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஸ்டார்ட் பண்ணி. இப்போ இந்த ஒயரிங்கை வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா இதோட டயக்ராம் வந்து நான் வந்து இதில் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு புரியும். இல்லைன்னா திரும்ப இன்னொரு முறை நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயரிங் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். சிம்பிள் ஒயரிங் தான் இது. இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி வந்து பார்க்கலாம் ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது. இப்போ ஆன் பண்ண பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம இபி சப்ளை நமக்கு வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து இபி சப்ளை வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இபி சப்ளை வந்துச்சு ஒன்று டைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முதல்ல சப்ளை வந்து ரிலேக்கு போய் relay ஆன் ஆனதுக்கப்புறம் டைமருக்கு வந்து சப்ளை கொடுத்ததும் டைமர் டென் செகண்ட் ரன் ஆகி அடுத்தது வந்து நமக்கு லோடு வந்து கனெக்ட் ஆகிட்டுது. இப்போது இந்த லோடு அதாவது இபியோட சப்ளை வந்து கான்டாக்டர் ஒர்க் ஆனது மூலிமா அதோட அவுட்புட்டில் லோடு வந்து கனெக்டில் இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரேட்டர் சைடில் கான்டாக்டர் வந்து ஒர்க் ஆகலை, கான்டாக்டர் ஒர்க் ஆகாது. இப்போ இதோட இதை வந்து நம்ம ஆன் பண்ணாலும் இப்போ இங்கே அவுட்புட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா சப்ளை எங்கேயும் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே ஒரு ஃபேஸ் இருக்குது. ஸோ அவுட்புட்லேயும் வந்து ஃபேஸ் போகும். ஸோ இது ஏன் இப்போ ஒர்க் ஆகலை அப்படின்னா இது relay வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ இந்த இபி சப்ளை மூலியமாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அப்போ relay ஒர்க் ஆகும்போது நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன் இந்த காமன் பாயிண்ட் வந்து நம்ம எதில் கொடுத்துருந்தோம், நார்மலி க்ளோஸில் கொடுத்துருந்தோம். அப்போ relay ஒர்க் ஆகும்போது அது என்ஓவாக மாறிடும், நார்மலி ஓப்பனாக மாறிடும். அப்போ இந்த ரெண்டு கான்டாக்ட்டும் வந்து பார்த்தோம்னா கனெக்டே ஆகாது. ஸோ அப்போ இதுக்கான சிக்னல் வந்து இங்கே போகவே இல்லை. அதனால இந்த டைமரும் ஒர்க் ஆகலை, இந்த கான்டாக்டரும் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ இப்போ வந்து நமக்கு இபி சப்ளை கட் ஆகிட்டுது. இப்போ இபி சப்ளை கட் ஆன உடனே பார்த்தோம்னா அடுத்தது ஜென்செட்டுக்கு இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த சேஞ்ச் ஆகக்கூடிய அந்த சேஞ்ச் அந்த ட்ரான்ஸ்ஃபரோட டைமிங் செட் பண்ணுறது தான் அந்த ரெண்டு டைமரும். நான் டென் செகண்ட் செட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டென் செகண்டுக்கு அப்புறமா இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் லோடு வந்து இப்போ ஜென்செட்லேருந்து கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஜென்ரேட்டர் வந்து எங்கே இருக்குது, ஜென்ரேட்டர் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, இப்போ நீ மேனுவலாக நீ போய்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அப்போ ஜென்ரேட்டர் நான் எப்படி போய் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஜென்ரேட்டர் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா சேம் இதே போல் தான் இந்த relay இருக்கு இல்லையா, இந்த ரிலேவோட அவுட்புட்டு தான் நமக்கு வந்து இப்போ டைமருக்கு வந்திருக்கு. டைமர் வந்து ரன் ஆகி ஸோ அதோட அவுட்புட்டை நம்ம வந்து இப்போ இங்கே வந்து Contactor கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் லோடு வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இதே சிக்னலை வந்து நம்ம ஜென்ரேட்டரில் வந்து செல்ஃப் கண்ட்ரோலில் வந்து கொடுத்தோம் அப்படின்னா அப்போது அந்த ஜென்ரேட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும். செல்ஃப் அடித்து ஜென்ரேட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ ஜென்ரேட்டருக்கான அதுக்கு வந்து டைமிங் வந்து நம்ம செட் பண்ணணும். அதோட ஆர்பிஎம் வந்து பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்கு அப்புறமா தான் அதோட ஆர்பிஎம் வந்து ஃபுல்லாகும். ஸோ அதுக்கப்புறமா அது லோடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்புட் சப்ளைல கனெக்ட் ஆனதுக்கப்புறமா சரி அடுத்தது இந்த ப்ராசஸ் வந்து நடக்கணும். அதாவது அதுக்கு அடுத்ததாக வந்து நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுற டைமிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இந்த கான்டாக்டரோ இல்லைனா ஒரு ஏர் சர்க்யூட் பிரேக்கரோ ஸோ நம்ம என்ன வந்து இதில் கனெக்ட் பண்ணுறோமோ ஸோ அது ஒர்க் ஆகும்போது லோடோட வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இப்போது ஜென்ரேட்டர் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து இபி சப்ளை ரிட்டன் நமக்கு வந்து வந்துருச்சு. அப்போ ரிட்டன் வரக்குள்ளே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜென்செட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். நமக்கு வந்து பிரைமரி அப்படிங்கிறது வந்து நமக்கு இபி சப்ளை தான். அதாவது இது பேக்கப்புக்காக தான் நம்ம ஜெனரேட்டராக இருக்கட்டும், இல்லைனா நான் முன்னாடி சொன்ன மாதிரி டொமஸ்டிக்கில் வீடுகளில் வந்து நம்ம சோலார் எனர்ஜி வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு பேக்கப் யூசேஜ் தான். மெயின் பிரைமரி அப்படிங்கிறது நமக்கு இபி சப்ளை தான், அதுதான் நமக்கு வந்து தேவை. ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம இபி சப்ளை ரிட்டன் வந்துச்சு அப்படின்னா இங்கே நம்ம இந்த கண்ட்ரோல் படி ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இபி சப்ளை தான் ஃபஸ்ட்டு கனெக்ட் ஆகும். ஜெனரேட்டர் வந்து ரன் ஆகிட்டு இருந்தாலும் அது டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஸோ இதுதான் ஏடிஎஸோட ஒர்க்கிங். ஆ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் எலக்ட்ரிக்கல் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடச்சிட்டு இருக்கும். அடுத்த ஒரு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.